Hello, good morning friends. எல்லாரையும் KG Vlogs YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இனி இந்த சேனலை நீங்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நான் பார்க்குறீங்க, நான் உங்கள்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இந்த சேனல் ஃபாலோ பண்ணலாம். இனி யூரோப்பில் இருக்க நிறையா நாட்டுகளுக்கு நாங்கள் போக போகிறோம். அதே மாதிரி இத்தாலிக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷல்ஸ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறது இத்தாலியில் ஒரு வீக்லி ஸ்ட்ரீட் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இனி நான் இருக்கிற த்ரெவீசோ என்கிற சிட்டியில் இந்த ஸ்ட்ரீட் மார்க்கெட்டை தான் நாங்கள் இன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்ட்ரீட் மார்க்கெட்டை பற்றி சொல்கிறேன்னா இது வந்து வீக்லி டுவைஸ் இருக்குது. டுவைஸ் டியூஸ்டே அண்ட் சாட்டர்டே அப்படின்னா செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த ஸ்ட்ரீட் மார்க்கெட் இருக்குது. இனி எங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் இந்த இடத்துல எங்களுக்கு வாங்கி கொள்ள ஈஸியாக இருக்கும். இனி இந்த இடத்துக்கு வந்தால் இனி எல்லா விஷயங்களையும் எங்களுக்கு வாங்கி கொள்ளலாம். அப்படின்னா வீட்டுக்கு தேவையான சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள், அது மாதிரி உடுப்புகள், சப்பாத், செருப்புகள், ஃபிஷ் அண்டு எல்லாம் எனி திங், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கலாம். இனி நிறையா பேர் இங்கே நிறையா சூப்பர் மார்க்கெட்ஸ் இருந்தாலும் ஆனால் இந்த சந்தைக்கு வாரத்துக்கு நிறையா பேர் விரும்புவாங்க. என்னென்னா இந்த இடத்துக்கு வந்தால் எங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸுக்கு இனி எங்களுக்கு குட்ஸ் வாங்கலாம். நீங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து பார்க்குறேன்னா ஸ்ரீலங்காவில் இந்த ஸ்ட்ரீட் மார்க்கெட் வந்து நார்மல். நான் நினைக்கிறேன் உங்களோட ஊர்களையும் இந்த மாதிரி ஸ்ட்ரீட் மார்க்கெட் இருக்குன்னு. இனி அதே மாதிரி நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து இந்த சேனல் ஃபாலோ பண்ணுறேன்னா இனி உங்களுக்கு உங்களோட நாட்டிலையும் சில நேரத்துக்கு இதே மாதிரி ஸ்ட்ரீட் மார்க்கெட்ஸ் இருக்கலாம். இனி உங்களோட என்வாயர்மெண்ட்டில் இருக்கிற ஸ்ட்ரீட் மார்க்கெட்டும் இங்கே இருக்கிற என்வாயர்மெண்ட் எப்படின்னு உங்களுக்கு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம். இனி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன், இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் உண்மைக்குமே உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இத்தாலியில் இருக்க ஷாப்ஸ் அதே மாதிரி குட்ஸ் திங்ஸ் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் இதுகளை பார்த்து இனி உங்களுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம். இப்போ நாங்கள் ஃப்ளவர் ஷாப்ஸ் அதே மாதிரி நிறையா ஷாப்ஸ் நான் தாண்டி கொண்டு போகிறேன். இனி உங்களோட கதைச்சி கொண்டு இனி ஃப்ரெண்ட்ஸ் இனி இப்படி போகிற நேரம் இங்கே வந்து யாருமே எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இனி நாங்களும் யாருக்குமே டிஸ்டர்ப் பண்ணாட்டி அவங்க எப்படியுமே எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இந்த இப்போ நாங்கள் வின்டர் முடிஞ்சு சம்மர் ஸ்டார்ட் பண்ணுற காலத்தில் இருக்கிறோம். இனி இந்த காலத்தில் நிறையா பேர் அவங்களோட அப்படின்னா நிறைய பேர் அவங்களோட க்ளோத்ஸ் மாற்றணும் அப்படின்னா வின்டருக்கு யூஸ் பண்ண க்ளோத்ஸ் அவங்க சில நேரம் ஒதுக்கி சம்மர் க்ளோத்ஸ் வாங்குவாங்க. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இந்த காலத்தில் நடக்கும். இனி அதனால தான் நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக இந்த மார்க்கெட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறதுக்கு போனேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கலாம் என்ன நான் சொன்னதுக்கு நிறைய பேர் இல்லை, நீ இந்த மார்க்கெட்டுக்கு நிறைய பேர் வருவேன்னு சொன்னதுக்கு நிறையா பப்ளிக் இல்லை தானேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் ஸ்பெஷல் திங் வந்து நான் இவங்க மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ண நேரத்தில் தான் வந்தேன்.
டைமில் எங்களுக்கு அப்போ கூலாக எங்களோட வீடியோவை அழகாக கவர் பண்ணி கொள்ளலாம். ஏன்னா க்ரௌட் இருக்க நேரம் வீடியோ கிளியராக எடுக்க கஷ்டம். இனி நான் நிறையா க்ரௌட் இருக்கனால வீடியோ வந்து நிறையா க்ரௌட் தான் இப்போ அவங்களுக்கு விளங்கும். அதனால் நான் க்ரௌட் வர முதல்ல வந்துட்டேன். இனி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் முன்னுக்கு போயிட்டு எப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.
Sì, ciao.
Ciao, come stai, fra?
Bene, bene, come andiamo?
Da dove? Bene, grazie a Dio.
Sì, come oggi lavoro?
Lavoro così così.
Ah sì? Beh, io Sri Lanka.
Da dove sei, fra? Sri Lanka, ok.
Sì. Tu?
Io sono dal Pakistan.
Ah, bene. Sì, sì, noi tutti insieme, fratelli.
100% sangue pakistano. Sì.
<laughs> Ciao.
Ciao, grazie.
இப்படி முன்னால் வரும்போது ஒரு சப்ஸ்கிரைபர் அவர் என்னுடைய அப்போ அவர் என்ன நிறுத்தி அவர் கதைச்சாரினி. அவர் கேட்டார் என்னென்னா, இத்தாலி லாங்குவேஜில் தான் நாங்கள் கதைச்சோம். இப்போ அவர் கேட்டார் நான் எங்கேருந்து வாரேன்னு சொல்லிட்டு. நான் இப்போ ஸ்ரீலங்கான்னு சொன்னதுக்கு பிறகு அவர் வந்து பாகிஸ்தான் ஒரு பாய். இனி அவர் என்னோட ஒரு ஃப்ரெண்ட். இப்போ இன்றைக்கி தான் நான் அவரை கண்டேன். நீ அவர் என் சப்ஸ்கிரைபராம். இனி அவர் சொன்னவர் இனி நான் கேட்டேன் அவர்கிட்ட எப்படி அவரோட இன்னைக்கு பிஸ்னஸ் எப்படி, அவரோட ஒர்க் எப்படி போகுதுன்னு. அப்போ அவர் சொன்னார் கொசி கொசின்னு. கொசி கொசினா ஒரு அளவு பரவாயில்ல அப்படின்னு தான் சொன்னார். இனி அவரோட கதைச்சிட்டு நான் மெது மெதுவாக முன்னால் வந்தேன். ஏன்னா மிச்ச நேரம் அங்கே நிற்க இயலாது. ஏன்னா அவங்க பிஸ்னஸ் பண்ணுற ஏரியானால இனி அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால் நான் மிச்சம் அவரோட கதைக்கல. அப்போ அவர் இந்த வீடியோ அவர் பார்க்குறாரா இருக்கும். அப்போ அவர் சந்தோஷப்படுவார், அவரும் இந்த வீடியோவில் இருக்கிறாருன்னு. இனி இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ், இனி எங்களுக்கு தெரியாது சில நேரம் இந்த மாதிரி ரோட்டில் அப்படி கண்டு கதைக்கிற நேரம் சரியான ஒரு ஹாப்பியாக இருக்கும். இனி நீங்களும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தாங்க. அப்போ நான் இன்னும் வடிவான வீடியோஸ் க்ரியேட் பண்ணலாம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு விருப்பம்னு. இத்தாலியில் இருக்கலாம், இல்லாட்டி யூரோப் வேறொரு நாட்டில் இருக்கலாம். உங்களுக்கு பார்க்க விரும்பின சஜஷன்ஸ் இருந்தால் எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் மூலியமாக தெரிவிங்க. அப்போ நான் வந்து உங்களோட ரிக்குவயர்மெண்ட்டை நான் நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கிறேன். இனி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்படியே இந்த சந்தையை எடுத்தேன்னா இது வந்து ட்ரெவிசோ சிட்டியில் சுற்றி வர ஒரு பெரிய ஒரு மதில் இருக்குது. இது வந்து ராஜா காலத்தில் அந்த மதில் கட்டப்பட்டிருக்குது. இனி ஒரு அது வந்து சரியான சேஃப்டி. இனி அந்த மதில் சுற்றி வர இந்த சிட்டி சுற்றி வர இருக்க மதிலை நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு காட்டுறேன். இனி அது நாங்கள் சிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம் எதிர்காலத்தில் கூடிய சீக்கிரம். இனி இந்த சிட்டியை பற்றி சொல்கிறேன்னா, இந்த சிட்டி சரியான ஹிஸ்டாரிக்கல் சிட்டி. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க வெனிஸ் சிட்டியை பற்றி. வெனிஸ் சொல்கிறது தனி வேறு தண்ணி மேலே இருக்கிற ஒரு சிட்டி. அதுதான் இத்தாலியில் ரொம்ப ஃபேமஸான டூரிஸ்ட் ஏரியா. இனி அந்த வெனிஸுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு சிட்டியில் தான் நான் வாழ்கிறேன். இனி நான் இருக்கிற இந்த சிட்டி இப்போ உங்களுக்கு சின்ன ஒரு அப்படின்னா சின்ன ஒரு ரவுண்ட் உங்களுக்கு நான் காட்டினேன். இந்த சிட்டியில் நிறைய காரியங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. நான் உங்களுக்கு எதிர்காலத்தில் கூடிய சீக்கிரம் நாங்கள் சிட்டி டூர் ஒன்று பண்ணுவோம். இனி இப்படி பார்த்தா இந்த சந்தை இனி 3 பகுதிக்கு பிரித்து இருக்காங்க அவங்க. அப்படின்னா 3 பிளேஸில் இருக்குது. ஒரே ஏரியாவில் 3 பிளேஸுக்கு அவங்க அது செப்பரேட் பண்ணியிருக்காங்க. இனி நான் ஃபஸ்ட் ஏரியாவில் தான் நான் அந்த பாகிஸ்தான் ஃப்ரெண்டை கண்டது. அப்புறம் செகண்ட் ஏரியாவில் வந்து இப்போ நான் தேர்ட் ஏரியாவுக்கு நுழைஞ்சிருக்கேன். இதில் நிறையா ஃபுட்வேர்ஸ் தான் இருக்குது. அப்படின்னா செருப்புக்கள், சப்பாத்துகள் அந்த மாதிரி திங்ஸ் தான் இருக்குது.
இனி இந்த சந்தையில் இல்லாத ஒரு காரியமே இல்லை, எல்லாமே இருக்குது. ஸ்ரீலங்காவில் சந்தைகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. பட் ஆனால் நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தெரிவிங்க உங்களோட கமெண்ட்ஸில். அந்த மாதிரி அதே மாதிரியே நான் திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லாங்குவேஜ் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கும், நீங்கள் அது மைண்ட் பண்ணாதீங்க. கூடிய சீக்கிரம் இந்த லாங்குவேஜ் நான் சரி பண்ணிக்கொள்கிறேன். ஏன்னா இங்கே இத்தாலி லாங்குவேஜோட கொஞ்சம் அது தமிழ் லாங்குவேஜ் கொஞ்சம் ஸ்லாங் மாறி இருக்குது. நீ அது கூடிய சீக்கிரம் எனக்கு அது கரெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். இனி இப்படியே போகுது. அதே மாதிரி இந்த யூரோப் லைஃப் எடுத்தேன்னா இந்த மாதிரி தான் நிறையா காரியங்கள் இருக்குது. டைம் கிடைக்கிற நேரமெல்லாம் உங்களுக்கு நான் இந்த யூரோப் லைஃப்பை பற்றி அந்த மாதிரி இங்கே இருக்கிற விசேஷமான இடங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னோட இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் இருந்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி. அந்த மாதிரியே கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வடிவான வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு வரப்போ எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். இனி இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸில் எனக்கு உங்களோட ஒப்பீனியன்ஸ் தெரிவிங்க.
මරக்காம சேனல் சப்ஸ்கிரைப்
இன்னொரு வீடியோவில் வடிவான வீடியோவில் நாங்கள் சந்திப்போம் கூடிய சீக்கிரம்.
வீடியோ பண்ணாங்க. லைக் හැමෝම පුළුවන් නම් ඉතින් වීඩියෝ එකට දිගටම ඉන්න, දිගටම වීඩියෝස් බලන්න.
அது வரைக்கும் உங்களை எல்லாருக்குமே God bless you. Bye. See you again.
ඉතින් ඔයාලා හැම.